சொந்தம் எது சொந்தம்? சொந்தம் எது சொந்தம்?
என் பையனுக்கும் மருமகளுக்கும் சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாமா?
அம்மா, உங்க பையனுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணதே பெரிய தப்பு. ரெண்டு பேருக்கும் பொருத்தமே சரியில்லையம்மா.
எங்க குடும்ப ஜோசியர் எல்லா பொருத்தமும் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே கல்யாணமே பண்ணோம்.
அதுக்கு பேர் தான்மா தலைவிதிங்கிறது. அம்மா, இன்னும் 3 மாசத்துக்கு உங்க பையனுக்கு டைம் சரியில்லை.
என்ன சொல்றீங்க?
3 மாசம் கழிச்சு நல்ல நாளா பார்த்து நானே நாள் குறிச்சு தரேன். அன்னி தேதிக்கு முகூர்த்தத்தை வச்சுங்கோ.
என்ன மௌலி?
என்ன அப்படி பாக்குறீங்க? சோழி பொய் சொல்லாதுமா. என் கணக்கு தப்பவே தப்பாது. இதையும் மீறி 3 மாசத்துக்குள்ள முகூர்த்தத்தை வச்சிங்க, உங்க பையன் உயிருக்கே ஆபத்து சொல்லிட்டேன். நான் வரேம்மா.
அவர் சொன்ன கரெக்டாக தான் ஆண்டி இருக்கும்.
வரேம்மா.
நான் சொன்ன மாதிரி பிரமாதமாகவே நடிச்சீங்க. நீங்க கேட்டதை விட டபுள் மடங்கு பணம் இதில் இருக்கு. கிளம்புங்க.
நான் வரேன். கைத்தல்ல நீரைகு நீ அப்ப முடவல் ஒரி காப்பிய கரிமுகன் அடிபேணி கத்தல நீரைகனி
சார் சார் சார், எப்படி போறான்? எதுக்கு மெதுவா இருந்திருக்க.
அம்மா அப்பா
காரை இவனுக்கு வானத்துல ஓட்டுறதா நினப்பு. கொஞ்சம் பொறுமையா போனா என்ன?
அதோ செருப்பு. அப்பா முருகா, இந்த அம்மா
அடிபட்டுருச்சா?
கொஞ்சமா சிராச்சுடுத்துமா.
ஜாக்கிரதையா வரணும் இல்ல சார்? அவனுங்க இப்படிதான் கண்ணுமணி தெரியாம வருவானுங்க. நம்ம தான் பார்த்து வரணும்.
நான் தான்மா ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் கவனப்பசகா இருந்துட்டேன். பெத்த பொண்ணு மாதிரி வந்து காப்பாத்தினேன். நீ நல்லா இருக்கணும்மா. நீயும் புருஷனும் குழந்தை குட்டிகளோட சௌக்கியமா இருக்கணுமா.
பார்த்து போங்க.
சந்தோஷமா இருமா. முருகா முருகா.
அகிலாமா,
அகிலாவா?
அகிலாமா, எங்க கோயிலுக்கு போயிருந்தீங்களா?
ஆ ஆமா, உனக்கு நாள் முழுக்க வீட்லயே வேலை சரியா இருக்கு, அதை விட்டுட்டு எப்படி வருவ?
சொல்லியிருந்தா நானும் கூட வந்திருப்பேன்ல.
இவதான் அகிலாவா? என் உயிரை காப்பாத்தின இவளுக்காக நான் துரோகம் பண்ணேன். ரொம்ப நல்லவளா இருக்காளே. இவளுக்கு துரோகம் பண்ண அந்த பாவம் 7 ஜென்மத்துக்கும் என்ன விடாது. வேண்டாம் வேண்டாம், அந்த பணம் எனக்கு வேண்டவே வேண்டாம். முருகா, என்னை மன்னிச்சிருப்பா. பணத்துக்காக ஆசைப்பட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அந்த பொண்ணு அகிலாவுக்கு நீதான் எப்பவும் துணை இருக்கணும், நீதான் எப்பவும் துணை இருக்கணும். முருகா, வடிவேலா, ஷண்முகா, அப்பா. முருகா, இப்பதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வர வர உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டே ஜானகி. நம்ம வீட்டில் எந்த விசேஷமானாலும் நம்ம குடும்ப ஜோசியர் தானே போய் பார்க்குறோம். ஏன் கௌரி கல்யாணமே அவர் பொருத்தம் பார்த்து சொன்னதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. உன்னை யார் வேறொரு ஜோசியர் கூட்டம் வந்து இதெல்லாம் பார்க்க சொன்னது
நான் வரவழைச்சது சாதாரண ஜோசியர் இல்லை. அவர் சோழி குலுக்கி போட்டு சொன்னா தப்பா போனதே இல்லை
அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளவுதானே? நான் நம்ம ஜோசியரை நம்புகிறேன். அவர் சொன்னது நடக்குது. அவர் சொன்ன மாதிரியே கௌரி நல்லா குணமாயிட்டான். வர 22ஆம் தேதி அவர் குறித்து கொடுத்த முகூர்த்தத்தில் கௌரி அகிலாவோட சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்.
அப்படி நடந்தா கௌரி உயிருக்கே ஆபத்து அங்கிள்.
ஓஹோ, நீ தான் அந்த சோழி ஜோசியரை கூட்டிகிட்டு வந்ததா?
நான் ஒன்றும் கூட்டிட்டு வரல. நல்ல ஜோசியம் பாப்பாருன்னு ஆண்டி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணேன். சாதாரணமா நினைக்காதீங்க அங்கிள். அவர் சொன்னா இல்ல அப்படியே நடக்கும்.
ஏய், உனக்கே இந்த அதிக பிரசங்கத்தனமான வேலை? பெரியவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல, நீ போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு, போ.
ஏய், நீ ஏன் சும்மா கத்துற? நான் மட்டும் கௌரி என்ன நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டேனா?
ஒன்றும் தேவையில்லை, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம். உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார், போ.
சிப்போ.
வீணா நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
முடிவாக ஒன்று கேட்டுக்க ஜானகி. நம்ம ஜோசியர் குறித்து கொடுத்த தேதியிலையும் முகூர்த்தத்திலையும் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும், நடக்கும். இதில் எந்த மாறுதலும் கிடையாது.
கனகா, அப்பா அம்மா சாப்பிட்டாச்சா?
என்னம்மா? ஆ, 2 பேரும் சாப்பிட்டாங்கம்மா. உங்களுக்கு எடுத்து வைக்கட்டா?
இல்லை, எனக்கு வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா.
நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கம்மா, இப்படி அழைச்சு போயிருக்க.
சபிதா.
என்னப்பா?
இப்படி வாமா, இங்க வந்து உட்கார்.
சொல்லுங்கப்பா.
சபிதா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறதுக்காகத்தான் நானும் உங்க அம்மாவும் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கோம்.
சரிங்கப்பா.
பானுமதி, நீயே சொல்லிட.
இல்லைங்க, நீங்களே சொல்லிடுங்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். அப்பா நீங்களே சொல்லுங்க.
சபிதா, உனக்கு பெங்களூர் எம்ஜி ரோட்ல இருக்கிற கனிஷ்கா டெக்ஸ்டைல்ஸை பத்தி தெரியும்ல?
நல்லாவே தெரியும். அவங்களுக்கு பெங்களூர்ல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. ஏன் அவங்களுக்கு என்ன இப்போ?
அவங்களும் ஒரு விதத்துல நமக்கு தூரத்து சொந்தம் தாமா. அவங்களுக்கு 30-32 வயசுல ஒரு பையன் இருக்கான். Very well educated boy. அமெரிக்காவில் MBA பண்ணியிருக்கான். பாவம், அவனோட வாழ்க்கையிலையும் ஒரு சோக நிகழ்ச்சி நடந்திருக்கு. அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. இந்தியாவுக்கு திரும்பி வந்து செட்டில் ஆகலான்னு பிளான் பண்ணான். ஆனால் அவன் அமெரிக்காவிலேயே 2 மாசம் தங்க வேண்டிய ஒரு நிலைமை வந்ததுனால முதல்ல அவனோட ஒய்ஃபையும் குழந்தையும் இந்தியாவுக்கு அவன் அனுப்பிச்சு வச்சான். பாவம், அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனதால 2 பேருமே போயிட்டாங்க. அவனுக்கு இன்னொரு கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. ஆனால் அவன் பேரண்ட்ஸ் ரொம்ப ப்ரெஸ் பண்ணதால இப்போ அவன் இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான். அவனுக்கு உன்னை கேட்டு வந்தாங்க. ரொம்ப நல்ல ஃபேமிலி. உன்னோட அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்காம நாங்கள் அவங்க கிட்ட என்னன்னு பேசுறது? அது விஷயமா உங்ககிட்ட பேசலான்னு தான் நானும் அம்மாவும் இப்போ பெங்களூர்லேருந்து கிளம்பி வந்தோம்.
எனக்கு தான் ஒரு வாழ்க்கை அமைஞ்சு முடிஞ்சு போச்சேப்பா.
அதனால தாம்மா சொல்றேன், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இனிமேலாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கிறது நல்லதுமா.
இல்லப்பா, எனக்கு இப்ப படிப்பை தவிர வேற எதுலயுமே நாட்டம் இல்ல. ப்ளீஸ் என்ன கட்டாயப்படுத்தாதீங்கப்பா.
இப்படி சொன்னா எப்படிம்மா? எங்க நிலைமையும் கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருமா. ஒரே பொண்ணுன்னு எவ்வளோ ஆசையா வளர்த்தோம். எங்க வம்சம் தழைக்க வேண்டாமா? எங்க பேரன் பேத்திய பார்த்து கொஞ்சம் வேண்டாமா?
சம்பாதிச்சு என்னம்மா பிரயோஜனம்? நாங்க என்ன சுகத்தை கண்டோம் சொல்லுமா?
சாரிப்பா, உங்க ஃபீலிங்ஸ் எனக்கும் புரியுது. ஆனா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் என்னால வர முடியாது. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணமும் எனக்கு இப்போதைக்கு இல்ல.
ஒருவேளை அந்த கார்த்திக் கூடயே சேர்ந்து வாழலாங்கிற எண்ணம் ஏதாவது இருந்தா சொல்லுமா. நான் என்னால நான் முயற்சி செய்யறேன்.
அப்படியெல்லாம் எந்த எண்ணமும் எனக்கு இல்லப்பா. லைஃப்ல ஒரு முறை செஞ்ச தப்ப கண்டினியூ பண்ண எனக்கு இஷ்டம் இல்ல.
சபிதா, எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லிடுமா. உன் சந்தோஷம் தாம்மா எங்களுக்கு முக்கியம். இத பாரு, நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேனே, இதெல்லாம் யாருக்கு நினைக்கிறேன்? எல்லாம் உனக்கு தாமா. சபிதா, இந்த 1 இயர் ஃபார்மாலிட்டி பீரியட் முடிஞ்ச உடனே கோர்ட்லேருந்து உனக்கு டைவர்ஸ் கிடைச்சிடும். அதுக்கு அப்புறமாவது நீ உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கிறது நல்லது. அப்பதாம்மா எங்களுக்கு நிம்மதி.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா.
அர்ச்சனா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
சார்.
உள்ளவாமா, எப்படி இருக்க? என்ன எவ்வளோ தூரம்?
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
இந்தாங்க சார். வாம்மா.
ஆமா, உனக்கு யார் இந்த அட்ரஸ் கொடுத்தது?
உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். உங்க அம்மா தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. அவங்க கிட்ட எதுவுமே சொல்லலை.
என்ன சொல்லல? என்ன விஷயம் முதல்ல அதை சொல்லு.
பெங்களூர்லேருந்து பெரிய ஐயாவும் அம்மாவும் வந்திருக்காங்க.
வரட்டுமே, அதை எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்து என்கிட்ட சொல்ற?
அது இல்லை சார், சபிதா அம்மாவுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்குறாங்க. சபிதா அம்மாவுடைய சம்மதத்தை கேட்டாங்க. படிப்பு இருக்குன்னு வேற எதோ சொன்னாங்க. பெரிய ஐயா டைவர்ஸ் வந்த உடனே கண்டிப்பாக ரெண்டாம் கல்யாணம் பண்ணிடணும்னு தீர்மானமாக சொல்லிட்டாரு. அதில் அவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்க போல இருக்குய்யா. காலப்போக்கில் சபிதாம்மா மனசு மாறி ரெண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு.
நடக்கட்டுமே, அதுக்கு நீ எதுக்குமா ஃபீல் பண்ற? கோடி கணக்கில் பணம் இருக்கு, ஒரே பொண்ணு. அந்த பொண்ணு வாழ்க்கை இழந்து நிக்கிறத பெத்தவங்களால எப்படிமா தாங்கிக்க முடியும்? அவளுக்கு ரெண்டாம் கல்யாணம் நடக்கிறது தான் நியாயம்.
என்னங்க நியாயம்? பேசாம இருங்க. உங்க வாழ்க்கையும் கெடுத்துட்டு சபிதாவோட வாழ்க்கையும் அழிச்சிட்டு என்னங்க இது?
ஆமாம் சார், நீங்கள் ரெண்டு பேரும் பழசையெல்லாம் மறந்துட்டு ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். அதனால தான் விஷயத்தை கேள்விப்பட்டவனே பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தேன். சபிதாம்மா ஒத்துக்கலைன்னா கூட அவங்க அப்பா அம்மா ஒத்துக்க வச்சிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. கரைப்பார் கரைச்சா கல்லு கூட கரையும்னு சொல்லுவாங்க. எனக்கு மனசு கேட்கல, அதான் வந்து சொன்னேன். ஒரு நல்ல முடிவா எடுங்க. நான் வரேன் சார்.
சார், நான் சொல்றதை கேளுங்க. எல்லாரும் இருக்கும் போதே போய் பேசுங்க. உண்மையை சொல்லி மனசு திறந்து பேசுங்க. எல்லாம் நல்லபடியா முடியும்.
வேண்டாம் அர்ச்சனா, அவளுக்கு என் மேல ஆழமான சந்தேகம் விழுந்துடுச்சு. இனிமே என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அது மாறாது. சந்தேகம்ன்றது கொடுமையான விஷம். அது மனசுல விழுந்துட்டா போகவே போகாது.
இப்படி நினைச்சா ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கெட்டு போயிடுங்க. சரி விடுங்க, நான் போய் பேசுறேன்.
அர்ச்சனா, நான் நல்லா இருக்கணும் தானே நீ நினைக்கிற?
இது என்ன கேள்வி?
அப்ப நீ அங்க போக வேண்டாம். அர்ச்சனா, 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 அர்ச்சனா!
அர்ச்சனா, அர்ச்சனா, என்னாச்சு அர்ச்சனா?
ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு விரதம், காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல, அதான் லேசாக மயக்கம் வந்துடுச்சு.
சரி, உள்ள போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. வா.
நல்லா இருமா.
இந்தாம்மா, சந்தோஷமா இருங்க. கௌரி காத்துக்கிட்டு இருப்பா, போம்மா.
ஏன் என்னமோ மாறி இருக்கீங்க?
நான் எழுந்து நடக்க மாட்டேன்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. நானும் அப்படிதான் நினச்சேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ என்னை நடக்க வச்சிருக்க அகிலா. நான் உனக்கு எப்படி நன்றி சொல்ல போறேன்?
சும்மா இருங்க. நான் என்ன பண்ணேன்? நீங்க எந்த அளவுக்கு குணமாயி நடந்திருக்கீங்கன்னா அதுக்கு உங்க தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் காரணம்.
அந்த தன்னம்பிக்கையை கொடுத்ததே நீ தானே அகிலா. நான் உன்னை எவ்வளோ வேதனைப்படுத்திருக்கேன், எவ்வளோ அவமானப்படுத்திருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு என்னை ஒரு முழு மனுஷனை நீ மாத்திருக்க. நீ எனக்கு இவ்வளோ செஞ்சிருக்க அகிலா. ஆனால் பதிலுக்கு நான் உனக்கு என்ன செய்ய போறேன்?
நான் உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்கல.
இல்லை அகிலா, நீ என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் உனக்கு எதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். சொல்லு ப்ளீஸ்.
நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்களே, இதோட என்ன வேணும்?
நான் தான் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன்ல. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன வேணும் கேளு. ஏய், என்ன வேணும்
ம்
சொல்லு.
ம் ஒரு குட்டி கௌரி.
ஏன் குட்டி அகிலா வேணாமா?
ம் உங்களுக்காக ஒரு குட்டி அகிலா, எனக்காக ஒரு குட்டி கௌரி.
ஓஹோ, அப்படிங்களா? ம்.
வணக்கம்மா.
அடடே, வா அர்ச்சனா, வா வா உட்கார்.
எப்படிமா இருக்க?
ம் நல்லா இருக்கேம்மா. மாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நன்னா இருக்கேன்டி.
அகிலா நல்லா இருக்காங்களா? ஃபோன் ஏதாவது பண்ணாங்களா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அகிலாவும் மாப்பிள்ளையும் இங்க வந்துட்டு போனாங்க.
அகிலா வீட்டுக்காரர் கூட உடம்பு நல்லா குணமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நம்ம வீட்டுக்கு வரும்போது கூட மாப்பிள்ளையே தான் காரை ஓட்டிட்டு வந்தாரு.
ஆமாண்டி, அகிலாவோட முயற்சியால தான் மாப்பிள்ள குணமானார்னு அவர் வாயாலே அகிலாவை பாராட்டி பேசினார்.
சுந்தரம் புள்ள கஷ்டம் ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டே வருது. சிவாவும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். கார்த்திக் விஷயம் மட்டும்தான்.
கார்த்திக் சார் விஷயமா பேசத்தான் நான் இங்க வந்திருக்கேன்.
கார்த்திக் நல்லா இருக்கான்ல?
ரொம்ப நல்லா இருக்காருமா. முன்ன விட மனசு ரொம்ப தெம்பா இருக்கு. கார்த்திக் சாரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க அப்பா கோயில்ல அர்ச்சனை பண்ணாராம். அதை பார்த்துட்டு அதை சொல்லி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மணிவாசக சாரும் இவரும் சேர்ந்து பண்ற பிசினஸ் ரொம்ப நல்லா இருக்குதாம். இவர் சொன்ன கோல்டு காயின் பரிசு திட்டம் மக்கள் லெவல்ல ரொம்ப பாப்புலர் ஆயிருக்கான்.
எங்க வீட்லயே அவன்தாம்மா புத்திசாலியான புள்ள. என்ன பண்றது, அவனுக்கு நேரம் சரியில்லை. அவங்க அப்பா அவனை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சபிதாவும் அவனை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
யாரோ ஒரு பொண்ணு வாழ்க்கை கெட்டுடக்கூடாதுன்றதுக்காக கார்த்திக் சார் தன்னோட வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டாரு. சபிதா மேடமும் இதை புரிஞ்சிக்கல, அவங்க அப்பா அம்மாவும் இதை புரிஞ்சிக்கல. சபிதா மேடம் வீட்டிலேருந்து கனகா எங்களை பார்க்க வந்திருந்தாங்க.
கனகா என்கிட்ட தாம்மா வந்து உன் விலாசத்தை கேட்டா, நான் தான் கொடுத்து அனுப்புனேன்.
கார்த்திக் சாருக்கும் சபிதா மேடத்துக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் கிடைச்சிடுமா. அதுக்குள்ள அவங்க அப்பா அம்மா சபிதாக்கு வேற ஒரு மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
சபிதா அதுக்கு ஒத்துண்டாளா?
சபிதா அதுக்கு எதுவும் பதில் சொல்லலையா. இப்போ என்ன அவசரம், டைவர்ஸ் கிடைச்சிட்டோம் அப்புறம் பார்க்கலான்னு சொன்னாங்களாம். இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா தொடர்ந்து வற்புறுத்துறதுனால அவங்க மனசு மாறலாம் இல்லையா? அதுக்குள்ள நாம ஏதாவது செஞ்சாகணுமா?
எப்படிம்மா, நான் ஏற்கனவே சபிதா கிட்ட இதை பத்தி பேசியிருக்கேன். அவ மனசு மாறி வர நேரத்துல சேட்டு பொண்ணு எல்லாத்தையுமே கெடுத்துட்டா. மறுபடியும் நான் சபிதா கிட்ட போய் பேசினா அது சரி வருமா? கார்த்திக் வேற சேட்டு வீட்டுல நடந்த எந்த விஷயத்தையும் வெளியில சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா. நான் என்ன பண்ண முடியும்?
எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரிலமா. அதனால்தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். சபிதா மேடத்தை போய் பார்க்கறேன்னு சொன்னா கார்த்திக் சார் வேணான்னு சொல்லிட்டாரு. அவர் சொல்ல மீறி என்னால போக முடியல. பெரியவங்க நீங்க, உங்ககிட்ட சொன்னா ஏதாவது நல்லது நடக்கும்னு ஆசையில தான் நான் இங்க வந்தேன். நான் வரேம்மா. வரேன் மாமி.
ஆ,
வாங்க மாமி, காஃபி சாப்பிட்றீங்களா?
இப்பதான் கலந்து குடிச்சிட்டு வரேன்.
ஆ ஆ
சுந்தரம் பிள்ளை, நேத்திக்கு அர்ச்சனா நம்ம ஆத்துக்கு வந்திருந்தா.
ஆ சாரதா இப்போ தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு. கார்த்திக் சவிதா விஷயத்தில் நாம் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு மாமி?
அப்படிலாம் சொல்லப்படாது. என்ன இருந்தாலும் அவ நம்ம குழந்தை. ஏதோ அவசரத்துல இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டா. நாம தான் சொல்லி புரிய வைக்கணும்.
நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது நாம் சொல்லலாம், சொன்னால் எடுத்துப்பாங்க. சவிதா அப்படியா? பணக்கார வீட்டில் பிறந்த பொண்ணு. இந்த காலத்தில் சவிதா மாதிரி பொண்ணுங்களுக்கு யோசிக்காமல் கல்யாணம் பண்ணிக்கிறதுலையும் அவசரம்தான், பிடிக்காமல் பிரியறதுலையும் அவசரம்தான். அட்வைஸுங்கிற வார்த்தையே பிடிக்காத வார்த்தையாக இருக்கும்போது நாம் என்ன மாமி பண்ணுறது?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணத்தில் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே விருப்பம் இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதே. சின்ன சிறுசுகள் ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டா. இந்த நேரத்துல நாமளும் கை விட்டுட்டா பெத்தவாளும் இருந்தும் நம்மளை கண்டுக்காம விட்டுட்டாலேன்னு பழி உங்க பேர்ல தான் வரும். அதனால தான் சொல்றேன், நீங்க சபிதாவோட தோப்பனாரை போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டேன்னா அப்புறமா நம்ம ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம். அதுவும் இல்லாம நம்ம குழந்தைகள் நல்லபடியா வாழ நாமளும் முயற்சி பண்ணோங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதனால தான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் உடனே புறப்பட்டு போய் அவளை பார்த்துட்டு வந்துருங்கோ.
சரி மாமி, நீங்கள் சொல்கிறதும் சரின்னு தான் படுது. நாளைக்கே நானும் சாரதாவும் சவிதா வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு வரோம்.
வாங்க அத்தை, வாங்க மாமா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்.
வாங்க சுந்தரம்பிள்ளை, வாங்கம்மா, உட்காருங்க.
இந்தாம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆமா, என்ன இவ்வளவு தூரம் என்ன தேடி வந்திருக்கீங்க?
பொண்ணையும் பிள்ளையும் பெற்றவங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குல்ல.
உண்மைதான், நம்ம கடமை செய்யற வரைக்கும் பொறுக்காம தான் அவங்களே ஒரு வழியை தேடிக்கிறாங்களே.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.